ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ராஜீவ்காந்தியால் கல்விக் கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் அப்போதைய பிரதமராக இருந்த நரசிம்ம ராவால் புதுப்பிக்கப்பட்ட கல்விக் கொள்கை தான் இப்போ வர பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. இந்த சூழல்ல தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலப்ப பாஜக தன்னோட தேர்தல் அறிக்கையில புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலை தொடர்ந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரத பிரதமரா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லா கல்வி வாரியங்களையும் தேசிய அளவிலான கல்வி அமைப்புக்கு கீழே கொண்டு வருவோம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏற்கனவே சிபிஎஸ்இ பள்ளிகள் தேசிய கல்வி அமைப்புக்கு உட்பட்டு இருந்த நிலையில மாநில கல்வி வாரியங்கள் அனைத்தும் மாநில அரசோட அமைப்புக்கு உட்பட்டு தான் இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதுல மோடி தலைமையிலான பாஜக அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தாங்க. சில மாநிலங்கள் எதிர்ப்பும் சில மாநிலங்கள் ஆதரவும் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட்ல மத்திய அரசோட இந்த தேசிய கல்விக் கொள்கையை முதல் மாநிலமா ஆதரிச்சது கர்நாடகா. புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது படி உலக தரம் வாய்ந்த கல்வி கொடுக்கப்படும், நம்ம நாட்டோட கல்வி மேம்படும் அப்படின்னு பிரதமர் மோடி மேடை தோறும் பேசினார். இதையடுத்து பெரும்பாலான மாநிலங்கள் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த தீவிரம் காட்டினாங்க. ஆனா தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் எந்த முன்னெடுப்பையும் எடுக்காம இருந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசோட இந்த திட்டத்துக்கு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அப்போதைய தமிழ்நாட்டு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் சிறப்பு கூட்டம் கூட்டி தேசிய கல்விக் கொள்கை எதிர்த்து மசோதாவை நிறைவேற்றணும் அப்படின்னு அப்போதைய ஆளுங்கட்சியாக இருந்த திரு எடப்பாடிக்கு அழுத்தத்தை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் சமயத்தப்ப தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு திமுக தன்னோட தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதையடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக தலைமையிலான ஆட்சி அமைய ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில பதினான்கு பேர் கொண்ட ஒரு குழு மாநில கல்விக் கொள்கையை வரைவு செய்ய அமைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளாக தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிக்கும்னு சொல்லிட்டு வந்த திமுக அரசோட நிலைப்பாட்டில் இப்ப மாற்றம் ஏற்பட்டிருக்கு. தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழ்நாடு அரசு மத்திய கல்வித்துறையோட ஏற்படுத்தியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறையோட இந்த அறிவிப்பு கடந்த மார்ச் பதினைந்தாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் மத்திய அரசோட ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அந்த திட்டத்துக்கு கீழே இணைய தமிழ்நாடு அரசு இப்ப ஆர்வம் காட்டியிருக்காங்க. அதன்படி முதற்கட்டமாக நாடு முழுக்க பதினான்காயிரத்தி ஐநூறு பள்ளிகள் தேர்வு செய்யப்பட்டு அந்த பள்ளிகள்ல புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டத்தின் மூலமாக ஸ்மார்ட் வகுப்புகள், நீர்நிலைகள், பசுமை எரிசக்தி பயன்பாடு, நவீன வசதிகளுடன் வகுப்பறைகள், நவீன விளையாட்டு உபயோக பயிற்சி வகுப்புகள் அப்படின்னு மத்திய அரசோட உதவியில இந்த பள்ளிகள் இயங்கும். இந்த திட்டத்துக்கு ஏற்கனவே இருபத்தி ஒன்பது மாநிலங்கள் ஒப்புதல் தெரிவிச்சிருந்தாங்க. பீகாரும் இந்த திட்டத்தில் இணைய முயற்சிகள் மேற்கொண்டு வருது. ஆனா கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, டெல்லி உள்ளிட்ட மாநிலங்கள் பெருசா எந்த முன்னெடுப்புகளும் எடுக்கல.
இந்த நிலையில தான் இப்போ மூன்று வருஷமா இருந்த நிலைப்பாட்டை மாற்றி தமிழ்நாடு அரசும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் இணைய விருப்பம் தெரிவித்து மத்திய கல்வித்துறைக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இது தொடர்பாக விமர்சனங்கள் சமூக வலைத்தளங்களில் எழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh இன்னைக்கு திருச்சியில செய்தியாளர்களை சந்திச்சார். அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரதமரோட ஸ்ரீ பள்ளிகளுக்கான கையெழுத்திடுவதற்கு ஒரு குழு அமைத்திருக்கோம், அதற்காக நாங்கள் மத்திய அரசோட புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அர்த்தமாகாது. நமக்கு தர வேண்டிய மூன்றாவது தவணையை நான்காவது தவணை ஆயிரத்தி எட்நூறு கோடி மட்டும் இல்லை, அடுத்த ஆண்டு தர வேண்டிய மூன்றாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாயும் இதில் தொடர்புபடுத்தி பேசியிருந்தார். புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் நம்ம மாநிலம் அதை கடுமையாக எதிர்க்கும். அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சி அமைந்ததுக்கு அப்புறமா புதிய கல்விக் கொள்கை ஒன்று அமைக்கப்படும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருந்தது போலவே நாங்கள் அதில் தீவிரம் காட்டிகிட்டு இருக்கோம். புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஒருபோதும் அனுமதிக்காது அனுமதிக்காது அப்படின்னு அழுத்தமாக அந்த செய்தியாளர் சந்திப்பில் Anbil Mahesh கூறியிருந்தார். Anbil Mahesh என்னதான் தெளிவாக விளக்கம் கொடுத்திருந்தாலும் கூட இந்த ஒரு செயல் அப்படின்றது சமூக வலைதளங்களில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்போ ஒரு நிலைப்பாடு, இப்போ ஒரு நிலைப்பாடா அப்படின்னு எதிர்க்கட்சிகள் திமுகவை நோக்கி கேள்விகளை எழுப்பிட்டு இருக்காங்க.